பாடம் 8 மனித நலனில் நுண்ணுயிரிகள் என்ற பாடத்தில் உள்ள 2 மதிப்பெண்களை காண்போம். உயிரிய மண்டலத்தில் காணப்படும் நுண்ணுயிரிகளை பட்டியலிடுக. ப்ரீபயோட்டிக், புரோபயோட்டிக் வேறுபடுத்துக. ஒற்றை செல் புரதம் என்றால் என்ன? அவற்றின் பயன்கள் யாவை? உயிர் எதிர்பொருள் என்றால் என்ன? பெனிசிலின் ஏன் மருந்துகளின் ராணி என்று அழைக்கப்படுகிறது? சைமாலஜி என்றால் என்ன? ஈனாலஜி வரையறு. சூப்பர்பக் என்பது யாது? பாஸ்டியர் விளைவு என்றால் என்ன? தொழிற்துறை ஆல்கஹால் எவ்வாறு உற்பத்தி செய்யப்படுகிறது? சைக்ளோஸ்போரின் ஏ என்பது யாது? ஸ்டேட்டின்கள் என்பது யாது? உயிரிய ஆக்சிஜன் தேவை என்றால் என்ன? மெத்தனோஜென் என்றால் என்ன? உயிரிய வாயு என்றால் என்ன? உயிரிய தீர்வு என்றால் என்ன? அவற்றின் வகைகள் யாவை? பாடம் 9 உயிரி தொழில்நுட்பவியலின் பயன்பாடுகள். மரபு பொறியியல் என்றால் என்ன? மறுசேர்க்கை டிஎன்ஏ என்றால் என்ன? மறுசேர்க்கை டிஎன்ஏ தொழில்நுட்பம் என்றால் என்ன? உயிரிய தொழில்நுட்பம் என்றால் என்ன? இன்டர்ஃபெரான் என்றால் என்ன? மறுசேர்க்கை தடுப்பூசிகளின் பல்வேறு வகைகள் யாவை? துணையலகு தடுப்பூசி என்றால் என்ன? வலு குறைக்கப்பட்ட மறுசேர்க்கை தடுப்பூசி என்றால் என்ன? மரபணு சிகிச்சை என்றால் என்ன? உடற்செல் மரபணு சிகிச்சை, இனசெல் மரபணு சிகிச்சை வேறுபடுத்துக. ஏடிஏ குறைபாடு எவ்வாறு ஏற்படுகிறது? தண்டு செல் என்றால் என்ன? முழுமை திறன், பகுதி திறன், பல்திறன், குறுதிறன், ஒற்றைத்திறன் என்றால் என்ன? தண்டு செல் வங்கியியல் என்றால் என்ன? பனிக்குட திரவ செல் வங்கி என்றால் என்ன? தொப்புள் கொடி இரத்த வங்கியியல் என்றால் என்ன? மருத்துவ கண்டறிதலில் பிசிஆரின் பயன்பாடுகளில் ஏதேனும் மூன்றினை எழுதுக. பிசிஆர் பயன்பாடுகள் ஏதேனும் மூன்றினை எழுதுக. மரபணு மாற்றம் என்றால் என்ன? மரபணு மாற்றப்பட்ட உயிரிகள் என்றால் என்ன? மரபணு மாற்றப்பட்ட விலங்குகளை பட்டியலிடுக.
விளைபொருட்கள் என்றால் என்ன? நகலாக்கம் என்றால் என்ன? முழுமைத்திறன் என்றால் என்ன?